கோழியா முரல் மீனை வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ணிடலாமா? சூப்பராக ஈஸியாக க்ளீன் பண்ணலாங்க. மூக்கு மட்டும் கொஞ்சம் நீளமாக இருக்கும், நிறைய செதில் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து சைடில் வந்து நிறைய முள்ளுகள் இருக்கும், அடி பக்கத்துலேயும் சரி கழுத்து பக்கம் அப்புறம் வந்து வால் பக்கத்துலலாம் இருக்கும். சூப்பரான ஒரு கத்திரி வச்சு அதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து எடுத்துடணும். அதுக்கப்புறம் நம்ம செதில் எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி இந்த மாதிரி நம்ம செதில் எடுக்க முடியாது, தட்டுப்பட்டுட்டே இருக்கும். அதுக்காக தான். அதுக்கப்புறம் மூக்கை மட்டும் நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு கழுத்து பக்கத்தில் செவில் இருக்குல்ல அதை எடுத்துகிட்டு பூங்கொத்து வந்து எடுத்துடணும். இந்த மீனுக்கு மற்ற மீனை மாதிரி பூங்கொத்தெல்லாம் ரொம்ப பெருசாகவும் இருக்காது. அதே மாதிரி வயிற்று பக்கத்தை கையால் கிழிக்கவே முடியல, ரொம்ப டைட்டாக இருந்து கத்திரி வச்சு அப்படி நீளமாக ஒரு கோடு போட்டு எடுத்தாச்சுன்னா வயிற்றுக்குள்ளே இத்தனோண்டு குடல் தான் இருந்துச்சு, ரொம்ப அழுக்கெல்லாம் இல்லை. ஆனால் வந்து என்னென்னா கழுவுறதுக்கு வந்து அந்த இடத்துல ரொம்ப டைட்டாக இருந்தது, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது மீன். அதுக்கப்புறம் நம்ம அந்த குடல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே கருப்பாக இருந்து பைப்பில் நல்லா அலசி எடுத்துகிட்டு அப்படி துண்டு துண்டாக நமக்கு எந்த சைஸில் பிடிக்குமோ அந்த சைஸுக்கு வெட்டி எடுத்து நல்லா கழுவி எடுத்தாச்சுன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எப்படி சுத்தமாக கழுவி இருக்கிறேன்னா மறக்காமல் கமெண்ட்.